ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடி வாங்கிட்டு இருக்கோம். எதுக்குன்னு சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ளே சொல்கிறேன். ஸோ இந்த கடை எங்கே இருக்குன்னா இந்த குழந்தைஸ் கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே தான் இருக்குது. இங்கே நிறைய செடியெலாம் இருக்குது. நீங்களும் போய் விசிட் பண்ணி பாருங்கள்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா January 2, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஸோ இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் நினச்சது நடக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ கொஞ்சம் வந்து வீடியோ லேட் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா finally we are 1K subscribers. So 1K family ஆகிட்டோம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனல் ஆரம்பித்து, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. 2 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் கைஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 1K reach பண்ணியிருக்கோம். சரி பரவாயில்ல, it's okay. So இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த 1Kல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு யூனிக்கான ஒரு விஷயம் பண்ண போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி வந்து பண்டிகை காலம்லாம் வரப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மரக்கன்று நடுவோம். அது வந்து நம்ம வந்து ஒரு வழக்கமாகவே வச்சுருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1K செலிப்ரேஷன்னால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரக்கன்று வந்து நட போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த செடி தான் நம்ம நட போகிறோம். இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்லேயே நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணப்போ ஒரு செடி வந்து நட்டிருப்போம். கரெக்டாக நம்ம இங்கே வந்து நட்டிருப்போம். அந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா நான் இல்லாத டைமில் எடுத்து வேற எங்கேயும் நட்டு வச்சுருக்காங்க. அது தண்ணி ஊற்றி பராமரிக்காதனால அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வாடி போயிடுச்சு. சரி ஓகே, நம்ம இதையாச்சும் நம்ம நல்லா பராமரிக்கலாம். இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மரக்கன்று நடலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். எப்படி ஆக போகுதுன்னு தெரியல. ஃப்யூச்சராக நிறையா பிளான்லாம் இருக்குது மரக்கன்றை வச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அப்துல் கலாம் ஐயாவும் சொல்லியிருக்காங்க, நம்ம விவேக் சாரும் சொல்லியிருக்காங்க, ஸோ இந்த மாதிரி மரம் நடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொன்று ஒரு மரம் வாங்கியிருக்கோம், தேக்கு மரம் வாங்கியிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் நான் எங்கே நடுறேன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரளி செடியை தான் நம்ம இன்றைக்கி நட போகிறோம். ஸோ வாங்க போய் நடலாம். ஸோ அதான் மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வந்து ஊறட்டும் அந்த தண்ணி. அப்போ தான் நம்ம வந்து ரொம்ப ஆடாக இருக்குது குத்துறப்போ. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரம் வந்து யார் வச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தூத்துக்குடிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆனப்போ இது கொடுத்தது. இது வந்து கொடுத்தப்போ அது வச்ச மரம். இது நிறையா இதெல்லாம் கொடுத்துருக்கு. பேர் என்ன, கொய்யாக்கா, கொய்யா கன்று இது. கொய்யாக்காலாம் இது பாருங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, நிறையா இருக்குது கொய்யாக்காலாம்.
அண்ணன் சிறில் அண்ணா, ஆதி அண்ணா எல்லாரும் தான் சேர்ந்து போயிட்டு நம்ம ஒரு கடையில் போய் எடுப்போம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 120 வீடியோ கிட்டத்தட்ட போட்டிருக்கோம். ஸோ அதுக்கு வந்து நான் வந்து அவங்களுக்கு நான் thanks பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் அக்கா தான் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணி அவங்க தான் ஃபஸ்ட்லாம் தமிழ்லாம் இது பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நான் போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 1K reach பண்ணியிருக்கோம். ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா 10K அது மாதிரி பார்த்தீங்கன்னா சில்வர் ப்ளே பட்டன்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோடு இருக்கேன். ஸோ என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக தெரியல. பட் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 10K அடிக்கலாம். 10K கோல் அடிக்கிறோம், கண்டிப்பாக அடிக்கிறோம். பின்னாடி அண்ணன் வந்து ஏதோ சொல்கிறாங்க அடிக்கலாமான்னு. ஸோ கண்டிப்பாக அடிக்கிறோம். ஓகே பார்த்தீங்கன்னா செடி நட்டாச்சு. இதான் செடி. இது வந்து பார்த்தீங்கன்னா அரளி செடி. ஸோ இதான் வாங்கியிருக்கோம். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே வந்து பிளேஸ் சின்னதாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம வேறு வேறு எந்த மரமும் நட முடியல. ஸோ நான் இன்னொரு நிறையா வந்து ஃப்யூச்சரில் நிறையா பிளான் இருக்குது, மரம் நிறையா நடலான்னு சொல்லிட்டு. இன்னொன்று ஒரு மரம் வாங்கியிருக்கேன். அந்த மரம் வந்து அடுத்து நான் எங்கே நடுறேன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா பார்க்குறீங்க, நிறையா பேர் பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றாங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay guys, bye bye.